ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா திருச்சியில். நல்லா பாருங்கள், அந்த ட்ரெண்ட்ரன்ஸ் சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு ஷாப்பிங் மால். ஃபுல்லாக என்ட்ரன்ஸில் போனதோட பாருங்கள், லேடிஸ்க்கு ஃபுல்லாக ஹேண்ட் பேக் ஹேண்ட் பேக்கு ஃபுல்லாக வச்சுருக்காங்க. விதவிதமான ஹேண்ட் பேக் இருக்குது. அப்புறம் இங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு வந்து ஃபேண்டு, அந்த பிளாக் ஃபேண்டு, இங்கிட்டு வந்து அந்த சுடிதாரு, டாப் அண்ட் மாடல், அந்த அனார்கலி மசக்கலி அது இதுன்னு சொல்லிட்டு எல்லா விதமான இருக்குது. சால் இருக்குது. அதே மாதிரி கேப் ஐட்டம், சின்ன பிள்ளைகளுக்குள்ள கேப் ஐட்டம் இருக்குது. இது ஃபுல்லாக எல்லா லேடிஸ் லேடிஸ்க்குள்ள ட்ரெஸ்ஸு தான். எல்லாம் வந்து விலையும் வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலேயே வந்து அருமையான ஒரு ஷாப்பிங் மாலு. இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. அதாவது எப்படின்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, தேர்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக. நம்ம திருச்சியில தான். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரிக்கு மாலில் போய் நீங்கள் கண்டிப்பாக வாங்கினீங்கன்னா ட்ரெஸ்ஸு வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கும், உண்மையிலே தரமாக இருக்கும் ட்ரெஸ்ஸு. உண்மையிலே வாங்க. அடுத்து மேலே மாடிக்கு போகிறோம், மாடியில் போய் பார்ப்போம். ஃபுல்லாக பாருங்கள், இது அப்படியே மாடி மேலே ஏறி போனோம்னா ஃபுல்லாக ஜென்ஸ்க்கு உள்ளது. கீழ் ஃப்ளோரில் வந்து லேடிஸ்க்கு, மேலே ஃப்ளோரில் வந்து ஜென்ஸ்க்கு. இங்கேயும் பாருங்கள் எவ்வளோ ட்ரெஸ் ஐட்டம் வச்சுருக்காங்க பாருங்க. உண்மையிலேயே வந்து ஒரு வேற லெவலுங்க. திருச்சிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரெஸ் வாங்குறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பில்டிங்காக வந்து நல்லா சுற்றி பாருங்க. ஃபுல்லாக ஏசி தான். ஃபுல்லாக ட்ரெஸ் ஐட்டத்தை பாருங்க, எல்லாம் மாடல் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. டி ஷர்ட்டு, ஷர்ட்டு, விதவிதமான லேடிஸ் ஃபுல்லாக ஃபுல்லாக செகண்ட் ஃப்ளோரும் அவங்க ஐட்டம் மட்டும் தான் இருக்குது. அவங்க ஐட்டம் மட்டுமே தான் இருக்குது. ஃபுல்லாக ஃபேண்டு, கவுனு சின்ன பிள்ளைகளுக்கு ஃபுல்லாக இங்கே பாருங்க. ஃபுல்லாக ட்ரெஸ்ஸிங் வந்து போட்டு செக் பண்ணி பார்க்குறது. எத்தனை ரூம் வச்சுருக்காங்க, ஃபுல்லாக எல்லாம் கிளாஸு. அந்த ரூம் உள்ள போனாலே மூணு பக்கத்து கிளாஸ் இருக்கு.
உண்மையிலே வேற லெவலுங்க.
ட்ரெஸ்ஸை போட்டு நீங்கள் என்ன மாடலில் வேணாலும் எப்படி வேணாலும் செக் பண்ணி பார்த்து சைஸுக்கு தக்கன நீங்கள் பார்த்து வாங்கிட்டு போங்க. கண்டிப்பாக வந்து இங்கே வந்து ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரிக்கு லேபர் வந்து நல்லா கவனிக்க கவனிக்கக்கூடிய லேபராக தான் இருக்கிறாங்க இங்கே வேலை பார்க்குறவங்க. உண்மையிலே எல்லாருமே நல்ல ஒரு திருச்சி லோக்கலில் உள்ளவங்க மாதிரி தான் தெரியுது. எல்லாம் நல்லா இது பண்ணுறாங்க. கண்டிப்பாக நீங்கள் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன பாருங்கள், ஜென்ஸ்குள்ள டிஷர்ட்டு இந்த மாதிரி டிஷ்லாம் வந்து கம்பெனி ஐட்டம். உங்களுக்கு வந்து வெளியில் எங்கேயுமே இந்த மாதிரி டிஷர்ட் கிடைக்காது. நீங்கள் வந்து ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா நீங்கள் வந்து அந்த சட்டைக்கு அந்த இதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கிடைக்க தான் செய்யும். அங்கே ஐம்பது கம்மி இருக்குது, இங்கே நூறு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினீங்கன்னா துணி குவாலிட்டி நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ட்ரெண்டர்ஸ் தான். ட்ரெண்டர்ஸில் வந்து கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கிடைக்கும் உங்களுக்கு. திருச்சிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.